மக்கள் வணக்கம். மீண்டும் இந்த ஆலயம் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வரலாற்று தலங்களாகவும் மேலும் சுற்றுலா தலங்களாகவும் தமிழகத்து திருக்கோவில்களை காணலாம். எந்த கோணத்தில் பார்த்தாலும் எல்லா ஆலயங்களும் ஏதாவது ஒரு நல்ல சிந்தனையை நமக்குள் ஏற்படுத்தும். அந்த வகையில் நாளும் ஒரு ஆலயத்தை காணும் இந்த நிகழ்ச்சி உங்களுக்காக. ஆடி மாதம் அம்மனுக்கு உரிய மாதம். அதிலும் ஆடி அமாவாசை அம்பாள் வழிபாட்டிற்குரிய சிறப்பு நாள். ஆதிசக்தி பீடமாக விளங்கும் திருத்தலமே மேல்மலையனூர். தாக்ஷாயினி தேவியே அங்காளியாக வடிவெடுத்த வரலாற்று சிறப்புடைய மேல்மலையனூர் ஸ்ரீ அங்காளியம்மன் திருக்கோவிலையே இன்றைய ஆலயம் நிகழ்ச்சியில் நாம் காண இருக்கிறோம்.
தமிழகத்து அம்மன் திருக்கோயில்களில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோவில் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டத்தில் உள்ள மேல்மலையனூர் அங்காளம்மன் திருக்கோயிலே ஆகும். பௌர்ணமி அமாவாசைகளில் பெரும்பாலான பக்தர்கள் வந்து கூடும் பெரிய திருக்கோயிலான இந்த மேல்மலையனூர் மிக தொன்மையான ஊராகும், மிக பழமையான கோவிலாகும். போளூர், திருவண்ணாமலை, ஆரணி, செஞ்சி, திண்டிவனம் ஆகிய பகுதிகளை உள்ளடக்கிய மிக பரந்த நிலப்பரப்பு அந்த காலத்தில் தண்ட காருண்யம் என்று அழைக்கப்பட்டது. தண்ட காருண்யத்தின் மையப்பகுதியே மேல்மலையனூர் ஆகும்.
கடையேழு வள்ளல்களின் பாரம்பரியத்தில் வந்த ஒரு சிற்றரசனே மலையன். அதனாலேயே இவ்வூர் மேல்மலைப்பகுதிகளை ஆண்ட மலையன் பெயரால் மேல்மலையனூர் என்றானது. சங்க காலத்தில் அங்காளம்மனை பூங்காவனத்தாள் என்றே அழைத்து தமிழர்கள் வழிபாடு செய்து வந்திருக்கிறார்கள். பூங்காவில் உழலுரை ஓங்கார சக்தியே பூங்காவனத்தாயே என்ற பாடல் வரிகள் சான்றாக இருக்கிறது. இத்திருக்கோயில் இளங்கோயில் வகையைச் சேர்ந்த முற்கால சோழர்களால் மூலவர் அம்மன் திருமேனி வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த மேல்மலையனூர் திருக்கோயிலில் உள்ள சுயம்பு புற்று அம்மன் ஏறத்தாழ 3000 ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக கூறப்படுகிறது. இத்தல பெருமையை மதங்க முனிவர் மற்றும் சன்னு முனிவர் பாடியிருக்கிறார்கள். சோழ பாரம்பரியத்தின் முதல் அரசன் அத்த சோழன். அவன் காலத்திற்கு முன்பே புற்று அம்மன் உருவான நிலையில் இத்திருக்கோயிலின் அர்த்த மண்டபம் முதல் அத்தராளம் வரை பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்டுள்ளது.
மலையன் ஆண்டதால் மலையனூர். கோபம், சீற்றம், ஆங்காரம், ஆவேசம் ஆகிய அனைத்தும் ஒன்று கூடிய வடிவமே அங்காளி. இந்த சிற்சக்தியே அங்காளம்மனாகி மண்புற்றே அம்மன் வடிவாகி இங்கே எழுந்தருளி உள்ளது. இத்திருக்கோயிலில் உள்ள அங்காளம்மனே அங்காள பரமேஸ்வரியாக இங்கும் நின்று அருள் புரிகிறாள்.
தக்கன் யாக வேள்வியில் தாட்சாயணி தன் பூத உடலை அழித்துக் கொண்டாள் என்ற செய்தியை அறிந்த சிவபெருமான் வெகுண்டாடி சாய்ந்து விழுந்தார். சிவன் தரையில் சாய்ந்த வண்ணமே பெரியாண்டவன் பெரியாயி என்று அழைக்கின்றனர். வயோதிக கிழவியாக பாவாடை ராயனுடன் வரும் வழியில் சற்றே இளைப்பாற ஆலமரத்தடியில் தங்கியதாகவும், அப்படி தங்கிய ஊரே இன்று தாயனூர் ஆக விளங்குகிறது. வியர்வை முத்துக்கள் சிந்த ஆலமரத்தடியில் அமர்ந்த அம்மனையே முத்தாலம்மன் என்று அழைக்கின்றனர். அங்காளம்மன் கம்பீரமான தோற்றத்துடன் இடது காலை வலது கால் மீது போட்ட வண்ணம் இருப்பது அனைத்து ஆற்றலும் தனக்கே உரியது என்ற வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. வலது திருக்கால் பிரம்மன் தலையில் மிதித்த வண்ணம் இருப்பது படைக்கும் தொழிலை ஏற்றுச் செய்யும் பிரம்மாவே தவறு செய்தாலும் தருமத்தின்படி தண்டிக்கப்படுவான் என்ற தத்துவத்தையே விளக்குகிறது. அம்மனின் முதல் மந்திரியாக அம்மனை பார்க்கும் வண்ணம் தெற்கு முகமாக கோபாலன் என்ற மகாவிஷ்ணுவே விநாயகப் பெருமானாக, சித்தி புத்தி விநாயகராக விநாயகர் கோயிலின் உட்பிரகாரத்தில் எழுந்தருளியிருக்கிறார்.
வாகை மரமே தலமரமாக விளங்கும் இத்திருக்கோயிலில் அன்னபூரணி அம்மன் சமாதி உட்பிரகாரத்திலும் தெற்கே அன்னபூரண அம்மன் சன்னதியும் விளங்குகின்றன. திருமணம் செய்து கொடுத்த இடத்தில் கொடுமைக்கு ஆட்பட்டு அங்காளம்மனிடம் விரதம் இருந்து 1000 பேரின் பசியை ஒரு கைப்பிடி அரிசியால் போக்கி கோயிலிலே இருந்து சமாதியான அன்னபூரணியை வணங்கினால் நலம் வரும். இந்த மலையனூர் மண்ணுக்கு ஒரு ஈர்ப்பு விசை உண்டு. ஆதிசக்தியின் முதன்மை சக்தி பீடமாகவும் தலைமை பீடமாகவும் அமைந்து அருள் தருகிறது. அங்காளம்மன் கோவிலுக்கு கிழக்கு புறமாக ஏறத்தாழ அரை கிலோமீட்டர் தொலைவில் அக்கினி குளம் என்ற தீர்த்த குளம் உள்ளது. இக்குளத்து நீரைத்தான் அங்காளம்மனுக்கு எடுத்துச் சென்று அபிஷேகம் செய்வது வழக்கம். அங்காளம்மனை இப்படித்தான் வேண்டுவது என்ற வரைமுறை இல்லை. ஆனால் கஞ்சுளி, கபால வேடம், வேப்பஞ்சீலை, அடிதண்டம், அங்க பிரதட்சணமே முக்கிய பிரார்த்தனையாக செய்யப்படுகிறது.
கொக்கிரகு, மயிலிறகு, சித்தாங்கு, கஞ்சுளி, கபால வேடம் கிழிந்த ஆடையில் ஆடி வந்தாளே அதே அம்மன் கோலமாக வந்து காணிக்கை செலுத்துவதே வழிபாடாக இருக்கிறது. ஒவ்வொரு மாதமும் வரும் அமாவாசை தினத்தன்று இரவில் அம்மன் தேரோடும் வீதியை வலம் வந்த வகையில் அலங்கரித்து எடுத்துச் சென்று ஊஞ்சலில் அமர்த்தப்பட்டு நடுநிசி வழிபாடு செய்வது இத்திருக்கோயிலின் மிகப்பெரிய விழா நிகழ்ச்சியாகும். காலங்காலமாக தொன்றுதொட்டு வரும் அம்மன் வழிபாட்டின் மிகப்பெரிய சான்றாக மேல்மலையனூர் அங்காளம்மன் திருக்கோயில் பொலிவுடன் திகழ்கிறது.
வாக்கிற்கு அருணகிரிநாதர் என்பது ஆன்றோர் வாக்கு. திருப்புகழின் ஒவ்வொரு சொல்லும் ஆற்றலாக, ஒவ்வொரு வரியும் இசையாக, ஒவ்வொரு பாடலும் ஒரு கருவூலமாகவே அமைந்திருக்கிறது. எல்லா புகழும் இறைவனுக்கே என்ற உண்மையின் அடிப்படையில் இறைவனின் புகழை பாடுவதே நல்லது. இதோ இன்றைய ஆலயம் நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியாக வருகிறது திருப்புகழ்.
எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே. ஆறுபடை வீடுகளில் சுவாமிமலை தந்தைக்கு உபதேசம் செய்த மலை, தகப்பன் சுவாமி என்று பெயர் பெற்ற மலை என்றெல்லாம் சொல்லுவோம். அந்த சுவாமி மலையின் மேல் எழுந்தருளியிருக்கும் முருகப்பெருமானை நோக்கி அருணகிரிநாதர் பாடிய பாடல் இது. இந்த பாடலில் அவர் சேவேரும் ஈசன், அதாவது ரிஷப வாகனத்தின் மேல் ஏறி வலம் வரக்கூடிய சிவபெருமான் என்கின்றார். ஆதாரங்கள் 6 ஆதாரங்கள் சொல்கின்றோம் அல்லவா யோக சாஸ்திரத்தில், அந்த தகவலை சொல்கின்றார். அதற்கும் மேலாக ஆகமங்களை சொல்கின்றார். 96 வகையான தத்துவங்களை சொல்கின்றார். எல்லாவற்றையும் சொல்லி, அப்பா முருகா, நான் வேறு நீ வேறு என்று இருக்கக்கூடாது, நானே நீயாக நீயே நானாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட உயர்ந்த தெய்வீக நிலையை எனக்கு கொடு, அதற்குண்டான ஒரு வாக்கை எனக்கு அளி என்று இங்கே சுவாமி மலையின் மேல் எழுந்தருளியிருக்கும் முருகப்பெருமானை நோக்கி தனக்கும் ஒரு வாக்கு உபதேசம் செய்யும்படியாக அருணகிரிநாதர் வேண்டுகின்றார். பாடல் முடிந்த பிற்பாடு விளக்கத்தை பார்ப்போம். நாவேறு பாமணத்து பாதாரமே நினைத்து நாலாறு நாலு பற்று வகையான நாலாறும் ஆகமத்தில் நூலான ஞான முக்தி நாள்தோறும் நான் உரைத்த நெறியாக நீ வேறே நாதிருக்க நான் வேறே நாதிருக்க நேராக வாழ்வதற்கும் அருள் கூற நீடார் சடாதரத்தில் மீதே பராபரத்தை நீ காண்கினானை சொல் அருள்வாயே. சேவேரும் ஈசர் சுற்ற மாஞான போத புத்தி சீராகவே உரைத்த குருநாதா பேரார்கள் நாடு சுட்ட சூரார்கள் மாள வெட்டு தீராகுகா குரத்தி மணவாளா காவேரி நேர் வடக்கிலே வாவி பூமணத்த காவார் சுவாமி வெற்பின் முருகோனே. கார்போலும் மேனி பெற்ற மாகாளி வாலை சக்தி காமாரி வாமி பெற்ற பெருமாளே. பாடலின் பிற்பகுதியில் சேவேரும் ஈசர் சுற்ற, என்ன வாக்கு என்ன வாக்கு! சேவேரும் என்றால் அந்த எருது வாகனம், இடப வாகனம் என்று சொல்கின்றோம் அல்லவா, அதன் மேல் ஏறி வரக்கூடிய சிவபெருமான் என்பது பொருள். மாயூர முன்சிப் வேதநாயகம் பிள்ளை என்பவர் ஏராளமான தமிழ் கவிகள் பாடியவர். பெண்ணுரிமைக்காக அவ்வளவு பாடல்கள் அவர் பாடியிருக்கிறார். அப்படிப்பட்ட அவர் சொல்லுவார், ஏன் இந்து மதத்தில் தெய்வங்களுக்கெல்லாம் இந்த இவைகளையெல்லாம் வாகனங்களாக வைத்தார்கள் என்றால் என்று சொல்லிவிட்டு அது நீள நெடுக போகின்றது. என்ன, இறைவனுக்கு வாகனத்துக்கா பஞ்சம்? நமக்கே இவையெல்லாம் வைத்திருக்கிறோமே. எங்கேயாவது வேற ஏதாவது இருக்கா பாருங்க. ஒரு சுவாமிக்கு சிங்க வாகனம், ஒரு சுவாமிக்கு யானை வாகனம், ஒரு சுவாமிக்கு மயில் வாகனம், இன்னொரு சுவாமிக்கு பார்த்தா ஆடு வாகனம், ஒரு சுவாமிக்கு காளமாடு வாகனம், ஒரு சுவாமிக்கு மூஞ்சுரு வாகனம். என்ன அர்த்தம்? நமது மிருக குணங்கள் என்பது மட்டுமல்ல பொருள். இதற்கு பொருள் அவர் சித்தபுருஷர் சிவவாக்கியர் மிகவும் அழகாக சொல்லுவார். காரணம், அவர் வேதநாயகம் பிள்ளை அவர்கள் சொன்னது, இவைகளையெல்லாம் வெளியில் விட்டு வைத்தால் அந்த மனிதன் அடித்து தின்று விடுவானே என்பதற்காகத்தான் என்று நகைச்சுவையாகவும் சொல்லுவார். அதே நேரத்தில் எந்த ஒரு தெய்வமும் மனிதனை வாகனமாக வைத்து கொண்டதாக வரலாறு கிடையாது. மிருகங்களெல்லாம் வைத்திருக்கிறாரே, ஆறறிவு படைத்த மனிதன் நம்மை வைத்துக் கொள்ள வேண்டாமா? மனிதன் எந்த இதுக்கும் வாகனம் அல்ல என்று நாம் நினைத்து கொண்டிருக்கின்றோம், சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் நமது முன்னோர்களுடைய புத்திசாலித்தனம் இங்கே நிரூபணமாகின்றது. மனிதன் ஒரே ஒருவருக்கு வாகனம், குபேரன் என்று சொல்கின்றோம் அல்லவா, அந்த குபேரனுக்கு வாகனம் மனிதன் தான். அன்றே நமது முன்னோர்கள் தீர்மானித்து விட்டார்கள். நம்மை எல்லோரையும் நம் மீது ஏறி அமர்ந்து கொண்டு நம்மை ஆட்டி படைப்பது எது தெரிகின்றதா முன்னோர்கள் தீட்சண்யம்? இதையே சிவவாக்கியர் இன்னும் அழகாக சொல்லுவார். எதற்கு வாகனம் என்றால், ஆடிநாடு தேடினும் ஆணை சேனை தேடினும் கோடிவாசி தேடினும் குறுக்கே வந்து நிற்குமோ, ஓடியிட்ட பிச்சையும் உகந்து செய்த தர்மமும் சாடிவிட்ட குதிரை போல் தாமே வந்து நிற்குமே என்பார். நாம் செய்த நல்லவைகள், நாம் செய்த தர்மங்கள் இருக்கின்றன அல்லவா, இவைகள்தான் இறைவனுக்கு வாகனமாக இருந்து இறைவனை நம்மிடம் அழைத்து கொண்டு வருகின்றது. இது நமக்கு புரிவதற்காகத்தான் பெரிய புராணத்தில் அந்த அடியார்களுக்கு இந்த மற்றவர்கள் உதவி செய்தார்கள். எங்கே சிவபெருமான் வரும்பொழுது நடந்து வந்திருப்பார். நாயன்மார் வரலாறுல பெரிய புராணத்தில் முழுவதும் இப்படித்தான். ஆனால் அவர்களுக்கு அருள் செய்யும் பொழுது பார்த்தால் இடப வாகனத்தில் வந்ததாக எழுதியிருக்கும். காரணம், நாம் செய்த நல்லவைகள் இறைவனுக்கு வாகனமாக இருந்து இறைவனை நம்மிடம் அழைத்து கொண்டு வருகின்றது. அதைத்தான் செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட தர்ம விடையின் மேல் ஏறி வலம் வந்து சிவபெருமான் முருகப்பெருமானிடம் இவ்வாறு உபதேசம் கேட்டாராம். அப்படிப்பட்ட உன் தந்தைக்கு உபதேசம் செய்தவனே, அந்த சுவாமி மலையை சுற்றி ஏராளமான தோட்டங்கள், அழகாக திருக்குளங்கள், அந்த குளங்களிலும் அந்த சோலைகளிலும் எழுந்தருள் இருக்கக்கூடிய மலர்கள் இருக்கின்றன அல்லவா, அப்படியே மலர்ந்து மனம் வீசுகின்றது. அப்பா, அதே போல நானும் நல்லவனாக மலர்ந்து மனம் வீச வேண்டாமா என்பதற்காகத்தான் இவ்வாறு அமைத்தார் போலிருக்கிறது. அப்படிப்பட்ட சுவாமி மலையில் எழுந்தருளியிருக்கும் முருகப்பெருமானே, காமாரி காமனை சம்ஹாரம் செய்து சிவபெருமானின் இடதுகை பக்கம் இருக்கக்கூடிய அம்பிகையின் புதல்வனே. இன்னொரு விசேஷம், பாலை என்று ஒரு வார்த்தை இங்கே அபிராமி அந்த பட்டர் அவரும் போட்டிருக்கிறார். இங்கே அருணகிரிநாதரும் அதே தகவலை சொல்ல வருகின்றார். காரணம், அம்பிகை பாலாம்பிகை என்று சொல்லுவோம். நமக்கு எல்லோருக்கும் தெரிந்தது. சிவபெருமான் தூது போனது தெரியும், கண்ணன் தூது போனது, அனுமன் தூது தெரியும், வீரபாகுதேவர் தூது எல்லாம் சொல்லுவோம். நமக்கு தெரியாதது அம்பிகையே பாலையாக குழந்தையாக இருந்து அங்கே தூது சென்றாள். அப்பா கொஞ்சம் திருந்தி நல்லவனாக வாழ் என்று இதை லலிதோபாக்கியானம், தேவி பாகவதம் முதலான நூல்கள் எல்லாம் சொல்லுகின்றன.
அப்படி தீயவனிடம் கூட தூது சென்றவள் உன்னுடைய தாய். அவனை திருத்தி பணிகொள்ள நினைத்தவள், அவனுக்கும் அருள் புரிந்தவள். அப்படிப்பட்டவளுடைய மகனே முருகப்பெருமானே, எனக்கு நீ அருள் செய்ய வேண்டாமா என்று வேண்டுகின்றார். முருகப்பெருமான் கேட்கின்றார், எப்படி அருள் செய்யலாம், நீயே சொல் என்பதை போல் இருக்கிறது. இதற்கு விடை பாடலின் முற்பகுதியில் இருக்கிறது. அது என்ன தொடர்ச்சி என்பதை, அருணகிரிநாதர் வேண்டுகோள் என்ன என்பதை, இந்த மூலாதார தத்துவங்களை என்ன விளக்கியிருக்கிறார் என்பதை அடுத்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். பாலாம்பிகையாக எழுந்தருளி அங்கே பகைவனுக்கும் அருள் புரிந்ததைப் போல பன்னிருகை பரமனும் அவளுடைய தாயும் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளி இருந்து எல்லா விதமான மங்களங்களையும் அருள வேண்டுவோம்.
சரி நேர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் இடம்பெற்ற கருத்துக்களும் காட்சிகளும் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்நிகழ்ச்சி குறித்த உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். மீண்டும் வேறொரு ஆலயம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சரண்யா. நன்றி, வணக்கம்.